உடல் மொழிக்கு மதிப்பு கொடுங்க. ஓகேவா? உட்கட்டாசனம் அப்படின்னு ஒரு ஆசனம் பார்க்க போகிறோம். அதை ஸ்டேஜ் 3, ஸ்டேஜ் 2, ஸ்டேஜ் 1 பிரிக்கிறேன். ஸ்டேஜ் 3 வயசானவங்க 60 வயசுக்கு மேலே உள்ளவங்க செய்யுங்க. ஸ்டேஜ் 2 50லேருந்து 60 வயசுக்குள்ளானவங்க செய்யுங்க. ஸ்டேஜ் 1 என்ன மாதிரி இளைஞர்கள் செய்யுங்க. சரி, இதுக்கு என்ன பலன்னா, நீங்கள் நல்லா உட்காரும்போது இந்த மூட்டு ஃப்ளெக்சிபிள் ஆச்சா, நல்லா ஃப்ளெக்சிபிள் ஆகிருக்கும். ஓகேவா? அப்போ மூட்டில் இருக்க இறுக்கம் தனியும், இந்த ரெண்டு மூட்டு இறுக்கம் தனியும். ஓகேவா? அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கீங்களா? நீங்கள் எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும். ஆரோக்கியமாக இருந்து உங்கள் குடும்பத்துக்காக உழைச்சி உங்கள் குடும்ப பொருளாதாரம் உயரணும். உங்கள் குடும்பத்துக்கு உங்களால் முடிஞ்ச கடமைகள் சிறப்பாக செய்யணுன்ட்டு நான் இறைவனை வேண்டி வணங்குகிறேன். நானும் என் சிஷியரும் ரொம்ப கடுமையான உழைப்பு கொடுத்து தான் உங்களுக்கு இந்த வீடியோ போடுறோம். அதனால் இந்த நம்ம சேனலுக்கு நம்பன்னு சொல்கிற மாதிரிங்க. ஏன்னா நீங்கள் யோகா உமாபதி சேனல் குடும்ப உறுப்பினர் ஆகிட்ட மாதிரி நம்ம சேனலுக்கு புதிய உறுப்பினராக இருந்தால் பெல் பட்டன் ப்ரெஸ் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். இப்போது உட்கட்டாசனம் அப்படின்னு ஒரு ஆசனம் பார்க்க போகிறோம். அதை ஸ்டேஜ் 3, ஸ்டேஜ் 2, ஸ்டேஜ் 1 பிரிக்கிறேன். ஸ்டேஜ் 3 வயசானவங்க 60 வயசுக்கு மேலே உள்ளவங்க செய்யுங்க. ஸ்டேஜ் 2 50லேருந்து 60 வயசுக்குள்ளானவங்க செய்யுங்க. ஸ்டேஜ் 1 என்ன மாதிரி இளைஞர்கள் செய்யுங்க. எனக்கு தெரிஞ்சு நம்ம சேனலில் மட்டும்தான், நான் மட்டும்தான் வந்து ஒரு ஒரு ஆசனத்தையும் 3 ஸ்டேஜாக பிரித்து வயசானவங்க இளைஞர்கள் செய்கிற மாதிரி சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வேறு எந்த சேனல் செய்கிறாங்களா தெரியல. இது எனக்கு வந்த புதிய யுக்தி. அது ஏன் வந்துச்சுன்னா, சேனல் யோகா மொபைல் சேனல் அனலைசிஸில் போய் பார்த்தா 50 வயசுலேருந்து 65 வயசுக்கு மேலே உள்ளவங்க தான் அதிகமாக பர்சன்டேஜ் காட்டுது, அவங்க தான் அதிகமாக பார்க்குறாங்கன்ட்டு. அதனால தான் நான் வந்து 3ஆக பிரிச்சிருக்கேன். சரி, இப்போது 60 வயசுக்கு மேற்பட்டவர்கள் எச்சரிக்கை உணர்வோடு இந்த மாதிரி சோறில் சாஞ்சிக்கங்க. சோறில் சாஞ்சிக்கிட்டு அந்த பிருஷ்டபாகம் அதை வந்து செவரில் சாஞ்சிட்டு சப்போர்ட் கொடுத்துட்டு பாருங்க, அப்படியே சேரில் உட்கார்ற மாதிரி வாங்க. இப்போ நீங்கள் தடுமாறி விழ மாட்டீங்க, சாதாரண மூச்சிலே வரலாம். அப்புறம் அப்படியே நேராக வந்துடுங்க, கை இறக்குடுங்க. இது ஒரு சைக்கிள். இன்னொரு சைக்கிள் செஞ்சு காட்டுறேன். சாதாரண மூச்சிலேயே அப்படியே அந்த பிருஷ்ட பாகத்தை செவுரில் உராஞ்சிக்கின்னு நேராக வந்துடுங்க, கை இறக்கிடுங்க. சரியா? சரி, 50 வயசுலேருந்து 55 இல்லை 45க்கு மேலே உள்ளவங்க கூட நீங்கள் வந்து ஆரம்ப காலத்தில் இந்த மாதிரி செய்யுங்க. சரியா? கை நீட்டிக்கங்க. இதே மாதிரி உட்காந்துட்டு நேராக வாங்க, அப்புறம் இறக்கிடுங்க. நார்மல் பிரீத்திங்கில் செய்யலாம். இறங்குங்க, நேராக வாங்க, இறக்கிடுங்க. சரி, இப்போது இளைஞர்களுக்கு 25 வயசுக்கு மேலே 40 வயசுக்குள்ளே இருக்கிறாங்க, அவங்களாம் யூத் இல்லையா, அவங்களுக்கு இந்த கை நீட்டு செஞ்சது கொஞ்சம் சிம்பிள் பண்ணேன். இந்த ஸ்டேஜ் 1ல தான் பர்ஃபெக்ஷன் உட்கட்டாசனம் செஞ்சு காட்ட போகிறேன். இது பாருங்க, இது பர்ஃபெக்ட். இப்போ இது செய்யும்போது தான் ரொம்ப எச்சரிக்கை உணர்வோடு இருக்கணும். காலை அட்லீஸ்ட் ஒரு 1.5 அடி, ஒரு காலுக்கு ஒரு காலுக்கு மத்தியில் 1.5 அடி இருக்கணும். தலையை குனிஞ்சிக்காதீங்க, நேராக வைங்க தலையை. கொஞ்சம் சீலிங் பார்த்தா கூட தப்பு கிடையாது, ஆனால் குனிய தான் கூடாது. ஆச்சா, சேரில் உட்கார்ற ஒரு மனோபாவத்தில் இது பாருங்க, இப்படி கையெல்லாம் இப்படி இறக்காதீங்க. இது வந்து உங்கள் காதில் படணும், அப்போதான் நுரையீரல் லங் நல்லா விரிவடையும். சரியா? இப்போ காதில் வச்சிங்களா, வச்சுட்டு இப்போ தலை கொஞ்சம் தூக்கிட்டு ஊதுங்க. இது கை தூக்கி செய்யறதுல ரொம்ப அது மாதிரி உட்கார முடியாது, பரவாயில்ல. 2 சைக்கிள் செய்து காட்டிருக்கேன். அதாவது ரொம்ப அதிகமாக உட்காரணும், பலன் நிறைய வேணும்னு தடுமாறி விழுந்துடாதீங்க. அந்த மாதிரி விழுந்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பாடியாக இருந்தால் இந்த இடம் உடஞ்சிடும். ஓகேவா? அதான் எச்சரிக்கை உணர்வு, எச்சரிக்கை உணர்வுன்னு 50 தடவை சொல்லிக்கிட்டே இருக்கேன் நான். அதனால என்ன முடியுமோ அது செய்யுங்க. உங்கள் உடல் மொழி சொல்லும், இதுக்கு மேலே உட்காராத, இதுக்கு மேலே குனியாத. அந்த உடல் மொழிக்கு மதிப்பு கொடுங்க. ஓகேவா? சரி, இப்போது இதுக்கு என்ன பலன்? இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் செய்யணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா குனியில் இல்லையா? சரி, இதுக்கு என்ன பலன்னா, நீங்கள் நல்லா உட்காரும்போது இந்த மூட்டு ஃப்ளெக்சிபிள் ஆச்சா? நல்லா ஃப்ளெக்சிபிள் ஆகிருக்கும். ஓகேவா? அப்போ மூட்டில் இருக்க இறுக்கம் தனியும், உட்காரும்போது இதுவும் இந்த இறுக்கமும் தனியும், இந்த ரெண்டு மூட்டு இறுக்கம் தனியும். ஓகேவா? அதனால இந்த ரெண்டு பெனிஃபிட் தான் இதில் முக்கியமாக கிடைக்கக்கூடியது. போனஸ் பெனிஃபிட் அப்புறம் சொல்கிறேன். இப்போது என்ன சொன்னேன்? இது இலக்கம் கிடைக்குது, மூட்டு இலக்கம் கிடைக்குது. கையை நீங்கள் என்ன பண்ணீங்க? நல்லா தூக்குனீங்களா? அப்போது நுரையீரல் நன்கு விரிவடையுதா? நுரையீரல் நன்கு விரிவடைஞ்சு கை இறக்கும் போது நுரையீரல் சுருங்கும். அப்போ நுரையீரல் விரியுது, சுருங்குது. லங் விரியுது, எக்ஸ்பெண்ட் ஆகுது, ஷ்ரிங்க் ஆகுது. லங்கு எக்ஸ்பெண்ட் ஆகுது, ஷ்ரிங்க் ஆகுது இல்லையா? அப்போது அந்த நுரையீரலினுடைய செயல்பாடு அதிகரிக்கும். இந்த மாதிரி 3 பலன்கள் இருக்குது. ஸோ உட்கட்டாசனம் சொல்லி கொடுத்தபடி எச்சரிக்கை உணர்வோடு செய்து பலனடையுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.